இது வரைக்கும் அந்த வலையில எந்த ஒரு மீனும் மாட்டல. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த வெறுமையான படகுல பேதுரு ஏற்றி கொண்டு போய் மீன் பிடிக்கும் பொழுது திரளான மீன்கள், வலைகளை இழுக்க முடியாத அளவிற்கு மீன்கள் மாட்டுது. திருப்பி அதே கரைக்கு வர்றாரு. எந்த இடத்துல வெறுமையா வந்து நிக்கிறாரோ, படகுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அநேகருக்கு முன்னாடி ஒரு கூனி குறுகி வந்து நிக்கிறாரோ, எங்க தலை குனிந்து வந்து நின்னாரோ, அதே இடத்துல அவருடைய படகு மறுபடி வருது. நிரம்பி வழியத்தக்கதாக மீன்களோடு வருகிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில, உங்க இருதயத்துல இன்னைக்கு நீங்க வெறுமையா இருக்கலாம். ஒரு சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, கவலையோடு, துக்கத்தோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு, ஒரு வெறுமையோடு இருக்கலாம். பாருங்க, இயேசுவை உங்க இருதயமாகிய படகுல ஏற்றிக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எங்கெல்லாம் தலை குனிந்தீங்களோ, எங்கெங்கெல்லாம் வேதனைப்பட்டீங்களோ, எங்கெங்கெல்லாம் சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, ஒரு துக்கத்தோடு இருக்கீங்களோ, எதை செஞ்சாலும் சமாதானம் இல்லை, எதை எதை தொட்டாலும் எனக்கு நிம்மதி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இயேசுவை உங்க இருதயமாகிய கப்பல்ல ஏற்றிக்கொள்ளுங்க, படகுல ஏற்றிக்கொள்ளுங்க, அவரோடு பிரயாணம் போங்க. உங்க படகு நிரம்பும். உங்க இருதயம் சமாதானத்தால, சந்தோஷத்தால, நிம்மதியால நிரம்பும்.